Chennai சேத்பட்டில் சாலைகள் குண்டும் குழியுமாக இருப்பதால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்து வருகின்றனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் ரஃபீக் வழங்கிய தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
சென்னை பெருநகரங்களில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரதான சாலைகள் மற்றும் இருக்கக்கூடிய முக்கியமான போகக்கூடிய சாலைகளில் குண்டும் குழியுமாக இருப்பதாக தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய வாகன ஓட்டிகள் குற்றச்சாட்டை முன்வைத்து வருகின்றன. அது மட்டுமின்றி தங்களுடைய குறைகளை யாரிடம் கூறுவது என்பது குறித்து இருக்கக்கூடிய வேதனை மனவேதனையும் தெரிவித்து வருகின்றன. வாகன ஓட்டிகள் தொடர்ச்சியாக வாகனத்துக்கான வரிகள் கட்டியும் மற்றும் சாலைகளுக்கான வரிகள் கட்டியும், ஆனால் அந்த அளவுக்கு போதிய அளவிற்கு சாலைகள் சரியில்லை என்பதுதான் முக்கியமான குற்றச்சாட்டாக உள்ளது. தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய இந்த குண்டும் குழியுமாக இருக்கக்கூடிய சாலைகளை எந்த ஒரு விபத்துகளும் ஏற்படாமல் தடுக்கும் விதமாக உடனடி நடவடிக்கைகளை சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் கவனத்தில் எடுத்துக்கொண்டு உடனடியாக இருக்கக்கூடிய குண்டும் குழியுமாக இருக்கக்கூடிய சாலைகளை சீரமைக்கும் பணிகள் தீவிரப்படுத்த வேண்டும் என்பதுதான் பிரதான கோரிக்கையாக வாகன ஓட்டிகளுக்கு உள்ளது என்பது தெரிவிக்கப்பட்டு வருகிறது. News 7 Tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சந்திரனுடன் செய்தியாளர் ரஃபீக்.
பயங்கர சிரமமாக தான் இருக்குது. ஒன்றுமே பண்ண முடியல. வண்டி ஓட்டினா வண்டி தான், வண்டி வீணாக போகுது வண்டி. நம்ம என்ன பண்ணுறது?
ரோடு வந்து எந்தெந்த எல்லா இடத்துலையும் ரோடு சரியாக போட்டிருக்கோன்றாங்க, அது எப்படி பார்க்குறீங்க?
எல்லாத்துக்கும் எல்லா இடத்துலையும் போட்ட மாதிரி தெரியல, சந்துக்கு தோண்டி தான் வச்சுருக்காங்களே, யாரும் எதுவும் போடுற மாதிரி தெரியல.
தார் ரோடு போடாமல் சிமெண்ட் ரோடு மட்டும் போடுறாங்க, பேட்ச் ஒர்க் பண்ணுறாங்க, இது எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், பேட்ச் ஒர்க் நடந்துட்டு தானே இருக்குது, இப்பயும் நடந்துட்டு தான் இருக்குது. கொத்தவால் சாவடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓவராக பேட்ச் ஒர்க் நிறைய இருக்குது. அங்கெல்லாம் சிமெண்ட் ரோடு தான் நிறைய இருக்குது. சந்துக்கு சந்து சிமெண்ட் ரோடு தான், ஒரு யூஸும் இல்லை. ஆனால்
சரியான முறையில் போடுறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
சரியான முறையில் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. மற்ற வேலைங்களாம் அதுக்கு வேணும் இதுக்கு வேணும் தோண்டி விட்டுறாங்களே மறுபடியும். அந்த ஒர்க்கெல்லாம் பண்ணாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி ஆர்கனைஸ் பண்ணிக்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை சார்.
சார்
ஆமாம், பேட்ச் ஒர்க்குமே அவங்க ப்ராப்பராக பண்ணுறதில்ல. அவங்க பேட்ச் ஒர்க் பண்ணாலே இனஃப் தான். பட் அந்த பேட்ச் ஒர்க்கையும் ப்ராப்பராக பண்ணால் குவாலிட்டி வந்து முக்கியம். குவாலிட்டி அவங்க பண்ணுறதில்ல, சும்மா பேருக்குன்னு பண்ணுறாங்க. அட்லீஸ்ட் வந்து மந்த்லி ஒன்ஸ் அவங்க வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணணும். ரோட்ஸ்லாம் எப்படி இருக்குது, எங்கெங்கே, முக்கியமாக மெயின் ரோடு இந்த கிளாம்பாக்கம் ஏரியா.
டேக்ஸ் கட்டுறீங்க மெயினாக ரோட் டேக்ஸ் கட்டுறீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம், ரோட் டேக்ஸ் எல்லாமே ப்ராப்பராக பண்ணிகிட்டு இருக்கோம். அதுவும் டிராஃபிக் போலீஸ் எல்லாம் செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் ரோட்ஸ் வந்து ப்ராப்பராக இல்லை. அது என்ன, யாரை ப்ளேம் பண்ணுறதே தெரியல. பண்ணுறவங்க ப்ராப்பராக டியூட்டியை பண்ணால் கரெக்டாக இருக்கும்.
வந்து கேட்குறவங்க யார் சார் இருக்காங்க? வரி கட்டுறவங்க ரைட் ஓகே, வரி கட்டுறதை வந்து கேட்குறது யார் இருக்காங்க சொல்லு பார்ப்போம். கேட்டாலும் ஒருத்தரே கேட்டாலும் அவனை கொண்டு போய் அராஜகம் பண்ணி ஜெயிலில் போடுறது தான் இதனுடைய அரசியல் வாழ்க்கை. வேறு என்ன சொல்ல முடியும் நான் இதை பற்றி?